Audio Jungle. Audio Jungle.
Makkal Adhikaram பத்திரிகை சார்பில் மக்களுக்கு எமது மனமார்ந்த வணக்கங்கள். இன்று பெரியார் ஆதரவாளர்களும் திமுகவும் பெரியாரை பற்றி அதிக அளவில் மக்களிடம் பெருமை பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் பெரியார் யார் என்பது இன்னும் இந்த உண்மை மக்களுக்கு தெரியாமல் தான் இருந்து வருகிறது. பெரியார் ஒரு பிராமண எதிர்ப்பாளர், சுயநலவாதி, இவ்வளவுதான் பெரியார். ஆனால் இதை வைத்து கொண்டு அரசியலில் சமூகத்தில் மக்களிடையே ஏமாற்றிக் கொண்டிருக்கும் கூட்டம்தான் திக, திமுக, அதிமுக. அதை பற்றி அதிமுக அதிகம் வெளியில் எதுவும் சொல்லவில்லை. அவர்கள் அதை அதிகம் பேசவும் இல்லை. பெரியாரை ஒரு ஒரு எல்லையோடு நிறுத்தி கொண்டார்கள். மேலும் திமுக தான் அதிக அளவில் பெரியாரை பற்றி ஊதி ஊதி பலூனை போல வெடிக்கும் அளவுக்கு பெரிதாக்கி இன்று வெடிக்க வைத்து விட்டார்கள். திமுக நாடக அரசியல், பேச்சு அரசியல், கொள்கை அரசியல் திமுகவிடம் கிடையாது. இவர்களுடைய கொள்கையெல்லாம் வாயிலே தான் இருக்கும். மேலும் அந்த காலத்தில் பிராமண எதிர்ப்பு அதிகமாக இருந்தது. அதை வைத்து அரசியல் செய்தார்கள். அதுவும் எப்படி என்றால், பெரியார் அந்த காலத்தில் ஒரு வழக்கறிஞர். இவரால் பிராமணர்களை எதிர்த்து ஒரு வழக்கு கூட வெற்றி பெற முடியவில்லை. இவனுங்களை எதிர்ப்பதற்கு என்ன வழி என்று கிரிமினலாக யோசித்தவர் தான் பெரியார். இதுதான் உண்மை. அந்த காலத்தில் இந்த பிராமணர்கள் செய்த கொடுமைகள், அநியாயங்கள், தீண்டாமைகள், இந்த எதிர்ப்பு அதற்கு ஒத்துப்போனது. அது தேவையாகவும் இருந்தது. பெரியாரின் சுயநலம் அக்காலத்தில் இருந்த மக்களுக்கு கொடுமைகளாக அது ஒரு போராட்டமாக அமைந்துவிட்டது. அதை வைத்து அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றினார்கள். மேலும் அரசியல் அதிகாரம் கைப்பற்றியவுடன் பெரியாரை தலைவராக, பிறகு கடவுளாக ஆக்கி வழிபட்டு கொண்டாடினார்கள். இதுதான் உண்மை. இதில் பெரியார் ஒழுக்கமானவர், நேர்மையானவர் என்பதே கிடையாது. அவர் எப்படியும் பேசுவார். எப்படி பேசினாலும் பெரியார் ஆசாமிகள் அவரை சாமி ஆக்கிவிட்டார்கள். இது ஒரு சிம்பிளான விஷயம்தான். இதற்கு முன்னால் கூட இச்செய்தியை இணையதளத்தில் வெளியிட்டிருந்தேன். இதற்காக மண்டையை உடைத்து கொண்டு சீமான் மாதிரி ஆவேசமாக கத்த வேண்டிய அவசியமில்லை. மேலும் அதே மாதிரி திமுகவினர் சொல்வது போல், அதிலும் துரைமுருகன் பெரியாரை இழிவாக பேசினால் அவர்களுடைய பிறப்பு சந்தேகத்திற்குரியது. இது எல்லாம் நீங்கள் அரசியலில் கொள்ளையடிப்பதற்கு திசை திருப்பும் வார்த்தைகள். இந்த வார்த்தை ஜால வித்தைகளை வேறு எங்கேயாவது வைத்து கொள்ள வேண்டும். இவர்கள் கதை ஓட்டியதை எல்லாம் அரசியல் தெரியாத முட்டாள்களிடம் தான் ஓட்டிக்கொண்டிருக்கிறார்கள். தெரிந்தவனிடம் ஓட்ட முடியாது, பின்னி பெடல் எடுத்து விடுவார்கள். சீமான் பேசியது உண்மை, பெரியார் பேசியதும் உண்மை, பத்திரிகையில் வெளிவந்ததும் உண்மை, அதற்கான ஆதாரங்களும் இருக்கிறது. பெரியார் வாழ்ந்த காலம் மக்களிடம் அறியாமை அதிகமாக இருந்த காலம். ஒரு கிராமத்தில் சோறு கூட மதிய வேளையில் பார்த்திருக்க மாட்டார்கள். வெள்ளையர்கள் அடிமைத்தனமும் பிராமணர்களின் ஆதிக்கமும் ஓங்கி இருந்த காலம், அதை மறுக்க முடியாது. ஆனால் அதை கொண்டு வந்து தற்போது வாழ்கின்ற மக்களை முட்டாளாக்கி அரசியல் செய்வது இன்னும் மக்களை முட்டாளாக்கும் வேலைதான் இது. இந்த காலத்திற்கு பிராமணர்கள் எதிர்ப்பு அரசியல் ஒத்து வருமா? பிராமணர்கள் காலத்திற்கு ஏற்றவாறு மாறிவிட்டார்கள். அதனால் இந்த பெரியார் குப்பையை வைத்து தமிழக மக்கள் இவ்வளவு காலம் ஏமாந்து தமிழக மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தது மக்களின் முட்டாள்தனம். இனியாவது மக்கள் விழித்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.